ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தின விழாவை சிறப்பிக்கும் வண்ணமாக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நாம் எதற்காக ஒவ்வொரு வருடமும் இந்த ஆகஸ்ட் 15 அன்று இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய மக்கள்களை பற்றி பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம்? அவர்களை பற்றி பேசப்படும் அளவிற்கு அவர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக என்ன செய்தார்கள்? உடலாலும் பொருளாலும் உயிராலும் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். நம்மிடத்திலே சுதந்திரத்திற்காக போராடிய மனிதர்களை பற்றி கேட்டால் நாம் என்ன கூறக்கூடியவர்களாக இருப்போம்? மகாத்மா காந்தியை பற்றி கூறுவோம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி கூறுவோம், வஉசி சிதம்பரனாரை பற்றி கூறுவோம், கொடிகாத்த குமரனை பற்றி கூறுவோம். ஆனால் நம்முடைய தேசத்திற்காக போராடிய மன்னர் பகதூர் ஷாவை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. மன்னர் திப்பு சுல்தானை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. ஏன் மன்னர் மருதநாயகத்தை பற்றி யாரும் பேசுவது கிடையாது? காரணம் என்ன? அவனுடைய வரலாறுகள் எல்லாம் பாட புத்தகங்களிலேயும் வரலாற்று நூல்களிலேயும் மறைக்கப்பட்டு வருகிறது. காந்தியடிகள் அகிம்சை வழியிலே போராடினார்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ராணுவ வழியிலே போராடினார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் மன்னர் பகதூர் ஷா அவர்கள் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலே அவருடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது. இந்த நம்முடைய நாட்டு மக்கள் ஆங்கிலேயரிடத்திலே அடிமையாக கிடக்கிறார்கள் என்பதை நினைத்து பொறுக்க முடியாமல் மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயர்களை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதன் காரணமாக மன்னர் பகதூர் ஷாவை சிறையில் அடைத்தார்கள் ஆங்கிலேயர்கள். சிறைக்கு செல்வதற்கு முன்னால் மன்னர் பகதூர் ஷா அவர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா? என்னுடைய நாட்டிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துக்கொண்டுதான் வருவேன் என்று கூறினார்கள். அந்த அளவிற்கு இந்த நாட்டின் மீது அவர்கள் பற்று வைத்திருந்தார்கள். எந்த அளவிற்கு பாருங்கள், அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின்னால் அவருக்கு ஒரு காவலாளி நியமிக்கப்படுகிறார். அவருடைய பெயர் ஹட்சன். அவர் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின்னால் மன்னர் பகதூர் ஷா அவருடைய இரு மகன்களுடைய தலையையும் வெட்டி ஒரு தட்டிலே வைத்து அதற்கு மேல் ஒரு பட்டு துணியை போர்த்தி மன்னர் பகதூர் ஷா இடத்திலே கொண்டு வருகிறார்கள். காவலாளி ஹட்சன் சொல்லுகின்றார், பகதூர் ஷாவே, இதோ உன்னுடைய காலை உணவு என்று. மன்னர் பகதூர் ஷா அவர்கள் அந்த பட்டு துணியை திறந்து பார்க்கின்றார்கள். அவருடைய இரண்டு மகன்களுடைய தலை அதில் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது.
அவர்கள் அழவில்லை. இந்த உலகத்தில் எந்த ஒரு தகப்பனாக இருந்தாலும், எந்த ஒரு தந்தையாக இருந்தாலும், அவருடைய இரண்டு மகன்களின் தலை ஒரு தட்டிலே துண்டிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலே அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்திலே மன்னர் பகதூர் ஷா அவர்கள் கண் கலங்கவில்லை. அந்த காவலாளி ஹட்சன் கேட்கிறார், பகதூர் ஷாவை ஏன் அழவில்லை, நீ எதற்காக நீ அழாமல் இருக்கிறாய் என்று கேட்கின்றார். அதற்கு மன்னர் பகதூர் ஷா அவர்கள் சிரித்த முகத்தோடு கூறினார்கள், மன்னர்கள் அழமாட்டார்கள், வீரர்கள் அழமாட்டார்கள், என்னுடைய இரு மகன்களும் இந்த இந்திய தேசியத்திற்காக அவருடைய உயிரை தியாகம் செய்ததில் நான் பெருமிதம் அடைகிறேன் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நான் உங்களை கொல்லவில்லை என்று சொன்னாலும், இப்பொழுது இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறவில்லை என்று சொன்னாலும், இன்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய நாட்டு மக்கள் உங்களை இந்த நாட்டை விட்டு அடித்து துரத்துவார்கள் என்று கர்ஜனையோடு கூறினார்கள். இன்றைக்கு நாங்கள் சுவாசிக்கக்கூடிய சுதந்திரம் உன்னுடைய தியாகத்தால் உதித்தது என்று ராஜீவ்காந்தி அவர்களுடைய கல்லறையில் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடி இருப்பார்கள். அது மட்டுமல்ல, மன்னர் திப்பு சுல்தான் அவர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு இன்றைக்கு வரலாற்று நூல்களிலே திப்பு சுல்தானை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் பலவிதமான அவதூறுகள் தான் கூறப்படுகின்றது. திப்பு சுல்தான் மத வெறியர், திப்பு சுல்தான் இந்துக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்தினார், திப்பு சுல்தான் கோயில்களை இடித்தார், இவ்வாறான அவதூறுகள் அவர் பேர் கூறப்படுகிறது தவிர அவர் செய்த நல்ல காரியங்கள் அனைத்தும் கூறப்படுவது கிடையாது. அனைத்தும் வரலாற்றுகளிலே மறைக்கப்படுகிறது. காரணம் என்ன? நம்முடைய நாட்டு மக்கள் அடிமையாக கிடக்கக்கூடாது என்பதற்காக மன்னர் திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் தொடுத்தார்கள். இறுதியிலே பூரணையா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை ஆங்கிலேயர்கள் விலைக்கு வாங்கி கோட்டையினுடைய வாசலை திறந்துவிட சொல்கின்றார்கள். அதன்படி பூரணையா துரோகத்தின் காரணமாக அவர் அந்த கோட்டையினுடைய வாசலை திறந்து விடுகிறார். ஆங்கிலேயர்கள் அனைவரும் உள்ளே நுழைந்து திப்பு சுல்தானையும் அந்த அரசவையில இருந்தவர்களையும் சுட்டுக் கொலை செய்கின்றார்கள். இவ்வளவு தியாகங்களும் இவ்வளவு உயிர் சேதங்களும் எதற்காக ஏற்பட்டது? நாம் இன்றைக்கு சுதந்திரமாக நடமாடுகிறோம் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு சுதந்திரமாக ஆடைகளை அணிகிறோம் என்று சொன்னால், நினைத்த இடங்களுக்கு செல்கிறோம் என்று சொன்னால், அதற்கு பின்னணியிலே மிகப்பெரிய ஒரு வரலாறு புதைந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பின்னணியிலே மிகப்பெரிய ஒரு தியாகம் மறைந்திருக்கிறது. அன்பான சகோதரிகளே, அதை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் நம்முடைய இஸ்லாமியர்கள், அதிலே அதிகமாக பங்கு வகித்தவர்கள் நம்முடைய இஸ்லாமியர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு அஸ்ஃபகுல்லா கான் என்று சொல்லக்கூடியவர் கக்கோரி ரயில் கொள்ளை வழக்கில் அவரை கைது செய்கிறார்கள் ஆங்கிலேயர்கள். அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, நீ ஒரு முஸ்லிம், மற்ற அனைவரும் இந்துக்கள், உன்னோடு இருந்தவர்கள் அனைவரும் இந்துக்கள், அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நீ காட்டிக் கொடு, உன்னை நான் விடுதலை செய்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், அவை அனைத்து வசதிகளையும் நான் உனக்கு தருவேன் என்ற ஆசை வார்த்தை கூறினார்கள் ஆங்கிலேயர்கள். ஆனால் அஸ்ஃபகுல்லா கான் அவர்கள் என்ன கூறினார்கள்? ஒருபோதும் நான் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை காட்டிக் கொடுக்க மாட்டேன். நான் ஒரு முஸ்லீமாக இருக்கலாம், அவர்கள் இந்துக்களாக இருக்கலாம், மதத்தின்படி அது வேறாக இருந்தாலும் நாங்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று சொல்லி ஒருபோதும் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்றார்.
அவர்களுடைய ஆசைக்கு இணங்காமல் அதற்கு மறுத்து விடுகிறார். அதற்காக அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மக்பூல் மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், வழக்கறிஞர், அவரே இரண்டு ஆங்கிலேயர்கள் கொலை செய்ததின் காரணமாக அவரை கைது செய்கின்றார்கள். இரண்டு ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். யார் அந்த இரண்டு நபர்களை கொன்றார் என்று அவரை விசாரிக்கும் பொழுது அவர் வாய் திறக்கவில்லை. ஒருபோதும் நான் அவர்களை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகின்றார். அதன் காரணமாக அப்பொழுது அவரிடத்தில் சொல்லப்படுகிறது, நீ ஒரு கடிதத்தில் எழுதி அவருடைய பெயர்களை எழுதி உன்னுடைய கையெழுத்திட்டு தா என்று. முடியாது என்று மறுத்து விடுகிறார். பிறகு ஆங்கிலேயர்கள் அவர்களாகவே சில பெயர்களை எழுதி இதிலேயாவது கையெழுத்து போட்டுக் கொடு என்று சொல்கின்றார்கள். அதற்கும் மக்பூல் மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் முடியாது என்று மறுத்து விடுகிறார். அதற்காக அவருடைய வழக்கறிஞர் பட்டம் பறிக்கப்பட்டது. நம் அனைவருக்கும் தெரியும், மகாத்மா காந்தியுடைய பாரிஸ்டர் பட்டத்தை துறந்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் மக்பூல் மஹ்மூத் என்று சொல்லக்கூடியவருடைய வழக்கறிஞர் பட்டம் பறிக்கப்பட்டது என்பது நம்மில் எத்தனை நபர்களுக்கு தெரியும்? வரலாற்றிலே மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதிலே கொல்லப்பட்ட அதிகமான நபர்கள் இஸ்லாமியர்கள். ஒத்துழையாமை இயக்கம் என்பதை நாம் பாட புத்தகங்களிலே பல முறை படித்திருப்போம். ஆனால் அதிலே கலந்து கொண்டவர்கள் அதிகமாக இஸ்லாமியர்கள். 48,000 நபர்கள் அந்த ஒத்துழையாமை இயக்கத்திலே கலந்து கொண்டார்கள். அதில் 36,000 நபர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை நாம் மறந்துவிட்டோம். இன்றைக்கு டெல்லியில இந்தியா கேட் என்று சொல்கின்றோமே, அவ்வளவு பெரிய தூணிலே இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய மனிதர்களுடைய, மக்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் அதிகமான நபர்கள் இஸ்லாமியர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தங்களுடைய பங்களிப்பை அதிக அதிகமாக தந்திருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாகவும் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை விகித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு ஆதம் ஜவேரி சகோதரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அன்றைக்கு 150 கோடி மதிப்புள்ள தங்களுடைய சொத்தை இந்த இந்திய சுதந்திரத்திற்காக கொடுத்திருக்கிறார். யார் கொடுப்பார்கள்? அது மட்டுமல்ல, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பக்கீர் முகமது ராவுத்தர் என்று சொல்லக்கூடியவர் அன்றைக்கு வ.உ.சி சிதம்பரனாருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறார். ஹபீப் முகமது என்று சொல்லக்கூடியவர் நேதாஜியுடைய படைக்கு அன்றைக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இந்த வரலாறுகள் எல்லாம் நாம் எப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம்? அது மட்டுமல்ல, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடியதில் இஸ்லாமிய பெண்களும் தனி பங்கு வகித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு பெண்மணி தான் பேகம் ஹஜ்ரத் மஹல் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. அவர்கள் தன்னுடைய கையாலேயே சர் லாரன்ஸ் ஹென்றி என்பவரை சுட்டு கொலை செய்து அதன் காரணமாக சிறைக்கு சென்றவர்கள். அன்பான சகோதரர்களே, அன்றைக்கு சுதந்திர போராட்டத்திற்காக ஜாதி, மதம், சமயம் என அனைத்தையும் பார்க்காமல் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடினார்கள். ஆனால் இன்றைக்கு ஜாதி வெறி, மத வெறி என்று இனம் தனியாக பிரிக்கப்படுகிறது. ஆக இந்த சுதந்திரத்திற்காக, இந்த இந்தியாவிற்காக நாம் பாடுபட வேண்டும். இப்பொழுதும் இந்த இந்தியாவிற்கு எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும், இப்பொழுது நம்முடைய நாட்டை யார் அடக்குமுறை செய்ய வந்தாலும் நாம் ஒன்றாக சேர்ந்து போராடுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆக அன்பான சகோதரிகளே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்து அருள்புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.